உலகியல் வாழ்க்கைக்கு உரிய செல்வம் பொருட்செல்வம். இச்செல்வம் சேர்தலும் செலவழிதலும் கண்கூடாக காண்கிறோம். சிந்தை நிறைவு, சீரான வாழ்வு பெற அருட்செல்வம் மிக மிக தேவைப்படுவது ஒன்றாம். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை என்ற உலக பொதுமறை காட்டிய உணர்வு பெற ஞானியர்களது அருள் வாக்குகளே துணையாம். ஒட்டுடன் பற்றின்றி உலகைத் துறந்த செல்வ பட்டினத்தார் பத்ரகிரியார் பண்புணர்வது என்னாளோ? பாரனைத்தும் பொய்யெனவே பட்டினத்துப் பிள்ளையைப் போல் ஆறும் துறக்கை அரிது அரிது என்பார் தாயுமான சுவாமிகள். பட்டினத்துப் பிள்ளையார் நிதிக்கு அதிபதி குபேரன். பத்ரகிரியார் உஜ்ஜயினியை ஆண்ட மாமன்னர். இவர்களது அருள் வரலாற்றின் வழியும் அருளி செய்த பாடல்களின் வாயிலாகவும் நாம் பெற வேண்டிய பண்பு நலன்களை வெளிப்படுத்த எழுந்ததுதான் இவ்வற்புதப் படைப்பு. தத்துவத் தெளிவுடைய பட்டினத்தடிகள் என்று பாம்பனடிகளும் எழில்தரு பட்டினத்து இறைவர் என அருளையரும் போற்றித் துதிக்கும் மதுர இத கவிதான் இத்தொகுப்பில் இடம்பெற்றுள்ள பாடல்கள். பாடும் பணியே பணியெனக் கொண்ட பன்னிசைவாணர் தேனினும் இனிய தேமதுர குரலிசை வல்ல பா சர்க்குருநாத தேசிகர் பாட, இணைப்புரை வழங்குபவர் திருமுறைக் களஞ்சியம் புலவர் எம்.கே. பிரபாகரமூர்த்தி, குன்றத்தூர். வெளிவராத வித்தகப் பாடல்களை வெளிக்கொணர்ந்து வியன் உலகுக்கு வழங்குவதில் வல்லவர் திருவொற்றியூர் திரு எஸ். சரவணன் அவர்கள். அருள் நலம் வாய்த்த திருமதி கற்பகம் சரவணன் அவர்களும் அருட்பணிகள் ஆற்றுவதில் வல்லவர். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து இறை இன்பம் பெற செவிமடுக்க வேண்டிய பேரின்ப ஞானக் கருவூலம் இவ்வெளியீடு. எல்லாம் வல்ல சிவபெருமானே செல்வத்திற்கும் அதிபதி. செல்வன் கழல் ஏத்தும் செல்வம் செல்வமே என்ற சிந்தையுடையவன் குபேரன். தேவர்க்கும் தேவனான சிவபெருமானே அழகாபுரியை சுட்டிக்காட்டி, இதுதான் உனது நகர், இதனை நன்கு புரந்து செல்வத்தை பெருக்குவதாயின் ஏற்றுக்கொள் என்று திருவாய் மலர்ந்து குபேரனிடம் வழங்கினார் என்று திருமூலர் பெருமான் அருளி செய்துள்ளார். அதிபதி செய்து அழகையர் வேந்தனை நிதிபதி செய்த நிறைதவம் நோக்கி அது பதி ஆதரித்து ஆக்கமது ஆக்கின் இது பதி கொள் என்றான் எம்பெருமானே என்பது திருமந்திரம்.
குபேரன் அட்டதிக்கு பாலகர்களில் வடக்கு திசைக்கு அதிபதி. நரவாகனம், வளைந்த உருவம், பொன் நிறம், கையிற் கதாயுதம் உடையவனாக இருந்து மகோதய புரியையும் ஆள்பவன். விசிரவசு முனிவர்க்கும் இழிபிழைக்கும் உதித்தவன். விஞ்சையர் கின்னரர்க்கு அரசன். இலங்கையை இராவணனுக்கு கொடுத்தவன். இவன் மனைவி சித்திர ரேகை, மகன் நளகூபரன். வாகனம் குதிரை கிளி, ஆயுதம் கட்கம், விமானம் புஷ்பகம் என்பது வரலாறு. இவை அனைத்திற்கும் மேலாக செய்தவத்தால் சிவபெருமானையே தோழராகப் பெற்றவன் குபேரன். ஆளும் நாயகன் கயிலையில் இருந்து அண்டவாணன் இணையடி போற்றி, பெருமானே, தேவரீர் திருக்கயிலை வீற்றிருந்த திருக்கோலத்தை மாதவம் செய்த தென்திசைத் தலங்களிலும் கண்டுதொழ ஆவலாக உள்ளேன், அருள் புரிதல் வேண்டும் என்று பணிந்தான் குபேரன். வேண்டுவார்க்கு வேண்டுவதே அருளவல்ல விமலன் அவ்வாறே அருட்காட்சி நல்கி வெண்காட்டில் திரு வெண்காட்டில் வீற்றிருந்து அருளினன். பூம்புகார் எனப் போற்றப் பெறும் காவிரி பூம்பட்டினத்து அழகில் மயங்கிய குபேரனது உளக்குறிப்பு அறிந்த பெருமான் அத்திருநகரிலேயே பிறந்து வளர்ந்து பெருவாழ்வு பெற்று பிறகு தம்மை வந்து அடையுமாறு அருளினன். காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்த சிவநேசர் ஞானகலாம்பிகை எனும் தம்பதியினருக்கு மகனாகத் தோன்றினார். திருவெண்காடர் என்பது பிள்ளைத் திருநாமம். சகல கலைஞானங்களும் கைவரப் பெற்று கண்ணுதற் பெருமான் திருவருளால் சிவபூசையும் மாகேசுர பூசையும் செய்து வருவாராயினர். சிவபக்தியிற் சிறந்த சிதம்பரம் சிவகாமி தம்பதிகளின் அருந்தவ புதல்வி சிவகலை எனும் பிராட்டியாரை மணந்தார். மக்கட் செல்வம் வேண்டி இடைமருதீசனை வணங்கினார். சிவசருமர் சுசீலை எனும் தம்பதிகள் வாயிலாக மருதப்பரையே மகவாக வாய்க்கப் பெற்றார். மருதவாணன் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார். வளர்ந்த பிள்ளை பெருமானார் கடல் கடந்து வாணிபம் செய்து வரட்டிகளையும் அவல் கடலையையும் கப்பலில் ஏற்றி கொண்டு வந்தது கண்டு திருவெண்காடர் அவற்றை பரிசோதிக்க மாணிக்கம் முதலான நவமணிகளும் பொன்னும் மிளிர்வது கண்டு அதிசயித்தார். மைந்தன் தந்ததாக தந்த பெட்டியில் காதற்ற ஊசியும் ஓலைச் சீட்டொன்றும் கண்டார். காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே எனும் மெஞ்ஞான உரையை கண்ணாரக் கண்டு களர்ச்சேவடி சிந்தை செய்து துறவரம் மேற்கொண்டார். செல்வங்களை கொள்ளையிடுமாறு சேந்தனாரிடம் செப்பி பிச்சையேற்று உண்டு மண்டபத்து இருந்தனர். தமக்கை தந்த நஞ்சு கலந்த அப்பத்தை அவர்தம் வீட்டில் வைக்க வீடு பற்றி எரிந்தது. ஈன்றெடுத்த தாய்க்கு இறுதிக் கடன்களாற்றி இறை தலங்கள் தோறும் சென்று பாடி பரவி பணிந்து நிட்டை கூடி இருந்தனர். கள்வர்களிட்ட ஆரம் காவலன் பத்ரகிரி முன் நிறுத்த அடிகள் பாடலால் கழுமரம் தீக்கிரையானது. பத்ரகிரியார் சீடரானார். இடைமருதில் மேலை கோபுரத்து இருந்தார் பத்ரகிரியார். கீழை கோபுரத்திருந்த பட்டினத்தடிகளிடம், பெருமானே, அடியவர் வடிவில் எழுந்தருளி பிச்சை கேட்க மேலை கோபுரத்து உள்ள குடும்பியிடம் கேள் என்று உரைக்க, அடியவரும் மேலை கோபுரம் சென்று நிகழ்ந்தது உரைக்க, பத்ரகிரியார் உச்சிட்ட சேடம் உண்ட நாயும் திருவோடும் அல்லவா இவ்வாறு உரைக்க நேர்ந்தது என்று தெளிந்து உணர்ந்து அங்கு தோன்றிய செழுஞ்சோதியில் கலந்தனர். நாடும் நகரும் நற்றிருக்கோயிலும் தேடித் திரிந்து சிவபெருமான் என்று பாடிப்பரவிய பட்டினத்தடிகள் பூலோக சிவலோகமாக விளங்கும் புண்ணிய பெரும்பதி திருவொற்றியூரில் அற்புதங்கள் பல புரிந்து ஆடி உத்திராட நன்னாளில் சிவலிங்கத் திருமேனி வடிவில் பேராயற்கை பேரின்பம் உற்றார் என்பது வரலாறு.